இந்த பூஜைய நாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்ல அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம் என்ன? பரணி, பூரம், பூராடம், இதெல்லாம் சுக்கிரன் நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டம். அதுவும் இல்லையா ஒவ்வொரு நாளினுடைய சுக்கிரஹோரை, அதுவும் இல்லையா பௌர்ணமி தினம், அதுவும் இல்லை அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், இது எல்லாம் லக்ஷ்மியினுடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து நிறைந்த நாள். இதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டான நாளா இருக்கிறதோ அந்த நாள்ல நீங்க சுக்கிரஹோரையா பார்த்து இந்த மாதிரி நாம நாணயத்தின் வடிவி அம்பிகையை எழுந்தருளல் பண்ணி மகாலட்சுமி அஷ்டகத்தினுடைய வச்சுட்டு நம்ம மாதுளை பூ வச்சிருப்போம், அடுக்கு மல்லி வச்சிருப்போம், அதை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். இப்படி அர்ச்சித்து நெய்வேத்தியம் முடித்ததற்கு பிறகு அந்த வீட்டில் யார் வருமானம் அதிகம் சம்பாதிக்கின்றாரோ அவருக்கும் சிறு குழந்தைகளுக்கும் சுமங்கலி பெண்களுக்கும் அந்த நெய்வேத்தியத்தை நாம பிரித்து தானம் கொடுப்பது நல்லது. ஆனா முதல்ல அந்த வழிபாட்டுக்கு உரியவர் யாரோ அவங்கதான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா மகாலட்சுமி என்றாலே அவள் சுயநலம், நமக்கு மட்டும் அந்த செல்வம் சேரணும்னு தான் நம்ம செயல்பட்டாகணும். சோ இதை செயல்படுத்தும் பொழுது பர்ஃபெக்டா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கிறத என் அனுபவத்துல கண்கூடா பார்த்திருக்கிறேன். இந்த பூஜை வந்து பொதுவா ஆண்கள் பண்ணலாமா? நிச்சயமா பண்ண. இந்த மலர்களால் அந்த அம்பிகையை எழுந்தருளல் பண்ணும் பொழுது அவ்வளவு அட்டகாசமான பலன்கள் இருக்கும். அதை நீங்க படிப்படியா உணருவீங்க. இத வாரத்துல ஒரு நாள் கண்டினியூவா பண்ணுறதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான ரிசல்ட் கிடைக்கும்.